en nenjil kudiyirukkum.
குடி இருந்தாங்க நெஞ்சில, காட்டு உன் நெஞ்சில. அனுமார் கிழிச்சு காட்டினார் ராமர் இது இருக்காருன்னு காட்ட பார்க்கலாம். நெஞ்சிலையும் இல்லை, எங்கேயும் இல்லை.
ஏன் அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு கேக்குறாங்க அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சமயம் யூடியூப் உங்க சேனலுக்காக நீங்க கேட்ட கேள்வி, அதுக்கு பதில் நெஞ்சில் குடியிருக்கும் நீங்க அவர் அடிக்கடி சொல்லுவார். நான் நெஞ்சில் குடி இல்லாமல் எங்கே இருப்பாங்க அப்படின்னு ஒரு தமாஷா சொன்னது. அது அது இப்போ ஏதோ ஆப்போனன்ட் பார்ட்டிங்க அதை எடுத்து போட்டு வைரலாக்கி அதை ஒரு பேட் திங் மாதிரி ஆகிட்டாங்க. நாம் அந்த நோக்கத்தோடு சொல்லலை. நெஞ்சில் குடியிருக்கும் எல்லாரும் நெஞ்சில் தான் குடியிருப்பாங்க. ராமர் வந்து அனுமன் திறந்து பார்க்கும்போது மாரில் இருந்தார், உங்கள் தொண்டர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு ஒரு தமாஷா கேட்டது. அது இப்போ அது பெரிய வைரலாகி பேசு பொருள் ஆயிடுச்சு. அதனால் நான் வித்தியாசமாகவோ தவறாகவோ அதை சொல்லலை, நல்ல எண்ணத்தோடு தான் சொன்னேன். அது இப்போ எப்படி எடுத்துட்டாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை.
இன்னைக்கு சூர்யா ம்
இன்னொன்று, தலைவராயிட்டா கட்சி ஆரம்பிச்சா இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வரதா இன்னும் தாக்குதல் நிறைய வரும், தாங்கி தான் ஆகணும். அது ஒரு பெரிய பயிற்சி. விஜய்க்கு இதுவரைக்கும் பாராட்டினவங்க எல்லாருமே இப்போ பாராட்டுன்னு சொல்ல முடியாது. அரசியல்னா தாக்குதல்கள் வரும், எதிரிகள் தாக்குவார்கள். ஏன்னா இப்போ இதுவரைக்கும் சும்மா இருந்துட்டு இப்போ இவர் டிஎம்கேவை குறி வைக்கிறார்ல, வாரிசு அரசியல், லஞ்ச ஊழல், பெரியார் பேர் சொல்லி ஊழல், அப்படிலாம் இப்போ இதுவரைக்கும் சொன்னாரா? சரி, மத்திய அரசை பற்றி ஏதாவது டேரிங்கா சொன்னாரா? இல்லை, இப்போதான் சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ நேற்று கூட ஒரு அறிக்கை, அந்த டாக்டர் கத்தி குத்து, அது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அரசியல் அது போய் திடீர்னு ஒருத்தன் தாக்குறான்னா அதை போலீஸ் என்ன பண்ணும்? அதாவது இப்போ எடுத்ததுக்கெல்லாம் முத முதல்ல பொறுப்பு போலீஸ் இலாக்கா அவர் கையில் இருக்கு. எங்கே எது நடந்தாலும் போலீஸில் அவர் பொறுப்பு, நாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது யாரோ ஒரு நோயாளி ஏதோ ஒரு காரணத்தால் நடந்தது தவறு, அப்படி அங்கே கத்தி குத்தெல்லாம் நடந்துடக்கூடாது. டாக்டர்கள் உயிரை காப்பாற்றுறவங்க, தெய்வங்கள். அவங்கள அப்படி ஒரு புறம்போக்கு பொறுக்கி நாய் அவரை கத்தியால் குத்தம் என்பது தாங்கவே முடியாது, ஏற்கவே முடியாது. ஆனால் அதுக்கு சிஎம் என்ன பண்ணுவார்? அதாவது ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ஒருத்தன் அண்ணா சாலையில் பஸ்ஸுக்கு நிற்கிறான் தாம்பரம் போகிறதுக்கு. ஒரு பஸ் வருது, ஃபுல்லாக வருது, நிற்காம போயிடுது.
இன்னொரு பஸ் வருது, நிற்காம போயிடுது, ஃபுல்லாக இருக்கு. இவன் கோபம் தாங்கலை இவனுக்கு, தாம்பரம் போகணும். என்னையா இது கவர்மெண்ட், ஒரு பஸ் கூட இங்கே நிற்கல. இந்த சிஎம் என்ன பண்றார், முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கார், ஒரு பஸ் கூட இங்கே நிற்கல அப்படின்னு கத்திட்டு இருந்தான். பிறகு இன்னொரு பஸ் வருது, காலியாக வந்தது, நின்னது, ஏற்றிட்டான். ஏற்றிட்டு பஸ்ஸு போகுது. அடுத்த ஸ்டாப்ல நின்னுன்னா ஆள் ஏற்றுது. அதுக்கு அடுத்த ஸ்டாப்ல நின்று ஆள் ஏற்றும் போது இவன் தான், என்னையா அது கவர்மெண்ட் இது, இந்த பஸ்ஸு நின்று நின்று போகுது, தாம்பரம் நான் போயணும் அப்படின்னு சிஎம் குறை சொல்றேன். சிஎம் பொறுப்பு என்பதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் அது தற்செயலாக நடந்தது, நடந்திருக்க கூடாது. உயிர் காக்கும் டாக்டர்கள் பாதுகாப்பாக இருக்கணும். பாருங்க, நேற்று பூரா ஸ்ட்ரைக், எவ்வளோ நோயாளிங்க பாதிக்கப்பட்டவங்க. அதனால இந்த முதலமைச்சர் மேல் குறை சொல்றதை விட போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடி அதிகமாக பெருந்து போதைப் பொருள் பொறுக்கிறதுக்கு சில கருப்பு ஆடுகள், காவல்துறையிலே பல கருப்பு ஆடுகள் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு இதை கண்டுக்காம விடுறதால தான் இந்த அரசாங்கத்துக்கு பெரிய கெட்ட பேர். முதலமைச்சர் முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையா, எப்படி பார்த்தாலும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு மீட்டிங் போட்டு போலீஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். ஒரு முதலமைச்சர் அவள் தான் பண்ண முடியும். ஆனால் இன்னும் நல்லா பண்ணணும். அதில் நம்ம இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாது. அதனால vijay அதை ஒரு அறிக்கையாக விட்டுருக்கார். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, எடுத்த உடனே எடுத்து விட்டுருக்கார் சட்டம் ஒழுங்குன்னு. இனி இவர் கட்சியில் என்ன கெட்டு போச்சுன்னு எதிரணியிலிருந்து விட போகிறாங்க. இப்போவே நம்ம சீமான் அவர் இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டார். நான் அவர் கட்சியில இருந்து ஆளை உருவுறாங்க.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா தானே இருந்தாங்க. ரொம்ப பாசமா பேசினாரு சீமான்.
அண்ணன் தம்பியா இப்போ மாமா மச்சான் ஆகிட்டாங்க, எதிரி ஆகிட்டாங்க. இப்போ அந்த கட்சியிலேருந்து ஒரு முந்தா நாள் ஒரு கூட்டம் vijay கட்சிக்கு போயிருக்கு.
போகவே இல்லைன்னு சொல்றாரு சீமான்.
சீமான் சார் அவர் சொல்லுவார், நம்ம வீடியோவில் பார்த்தோமே, டிவியில் பார்த்தோம். அதனால போக மாட்டாங்க, உண்மையான தொண்டர்கள் போக மாட்டாங்க. சிலரை செட் பண்ணாங்களோ என்ன தெரியாது. ஆனால் நான் வீடு டிவியில் பார்த்தேன். இது நடக்கும். இந்த கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் அங்கே உருவாங்க, அங்கே உருவாங்க. இதெல்லாம் இனி நடக்கும். vijay இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும். அதான் அரசியல் தலைவர்.
இப்ப vijay காமிச்ச அந்த கூட்டத்தை பார்த்து vijayக்கு இருக்கிற மாசை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி பல லட்சக்கணக்கான கூட்டங்கள்லாம் பார்த்தோம். பார்க்க வர்ற கூட்டம், கேட்க வர்ற கூட்டம், ரசிகர் கூட்டம்.
இப்போ அது ஒரு கிராமம் விக்கிரவாண்டி, சுத்தோட்டாரத்தில் ஜனங்க குடும்பத்தோடு வந்திருக்காங்க, இளைஞர்கள் வந்திருக்காங்க, நிறைய இளைஞர் இருந்திருக்காங்க. நான் கேட்குறேன், அங்கே பத்து பதினஞ்சு லட்சம் பேர்ன்றாங்க. சேர் எவ்வளோ போட்டிருப்பாங்க?
ஒன்றரை லட்சம் பேருக்கு சேரே போட்டதா சொல்றாங்க.
ஒன்றரை லட்சம் பேர் இருந்துச்சா? ஒரு ஒன்றரை லட்சம் பேர் கூட்டம் சேர்ந்துருப்பாங்க. நின்னவங்க, பார்த்தவங்க, வந்தவங்க எல்லாம் மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சத்துக்குள்ள இருக்கும். ஒரு vijay ரசிகர்களே ஏராளமா இருக்காங்கல்ல. ஆனா இதெல்லாம் ஓட்டா மாறுமான்னா அது இவர் செயல்பாடை வச்சுதான் மாறும். இனிமே இவர் எப்படி நடக்க போறாரு? இப்போ கொள்கையில் அறிவிச்சாரு. அன்னைக்கு கூட மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கணும், நிறைவேற்றலை. ரெண்டு நாள் கழிச்சு செயற்குழு போட்டு நிறைவேற்றார். Right, okay. அதுல இருந்து என்ன சொன்னாரு? திமுகவும் அதிமுகவும் என்ன சொல்லிச்சோ, நம்ம திருமாவளவன் கட்சி என்ன சொல்லிச்சோ அதைத்தான் சொல்லியிருக்காரு.
மக்கள் பிரச்சனைகளை அப்படித்தானே பேச முடியும்.
அவ்வளவுதான். அப்புறம் என்னத்துக்கு ஒரு புது கட்சி? புதுசா என்ன சொல்ல போற அப்படின்னா அவங்க செய்துகிட்டு இருக்காங்க. இப்போ திமுக நிறைவா செய்துகிட்டு இருக்கு. மக்கள், பெண்கள் பூரா அன்னைக்கு எம்ஜிஆர் பக்கம் இருந்தாங்க, இன்னைக்கு மு க ஸ்டாலின் பக்கம் இருக்காங்க. தாய்மார்களுக்கு நிறைய செய்யறாங்க. அதனால
vijay கட்சியில பெண் தலைவர்களையே கொள்கை தலைவரா வச்சிருக்காங்களே.
ஒரு பெண் தலைவரை வச்சிருக்காங்க, இருக்காங்க அங்கேயும் பெண் பெண்கள் நிறைய இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. அதெல்லாம் நான் குறை சொல்லலை, இருக்கு. இனி போக போக தான் தெரியும். இப்பதான் குழந்தை, பத்து மாசத்து குழந்தை, அது இனி எப்படி வளருதுன்னு பார்க்கணும். நல்ல மாதிரியா பண்ணாருன்னா ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணலாம். ஆனால் ஆட்சி பிடிக்கிற அளவுக்குன்றத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இந்த இருபத்தாறுல பத்து சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதம் ஓட்டு இவர் கிடைக்கும். ஒரு எலெக்ஷன்ல இவர் தனியா நின்று, கூட்டணியே இல்லாம நின்று தனி ஓட்டு வாங்கி என் ஓட்டு இவ்வளவு தமிழ்நாட்டில் இருக்கு செய்து காட்டின பிறகுதான் அவர் கட்சியுடைய பலம் மக்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் என்டிஆர் உதாரணம் சொன்னா நடக்காது, அது வேற.
இல்ல, இன்னைக்கு ஒரு பத்து பேரை கூட்டணும் கூட்டம் கூட்டணும்னா கூட காசு சரக்கு பிரியாணி இல்லாம கூட்ட முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இது எதுவுமே பண்ணாம vijay அப்படின்ற ஒரு முகத்துக்காக இத்தனை லட்சம் பேர் வராங்க அப்படின்னா சாதாரணமா கடந்து போயிட முடியுமா?
இல்லை இல்லை, அது பெரிய விஷயம்தான். ஏற்கனவே ரசிகர்கள் இருக்காங்க. ஏங்க நூறுரூவா டிக்கெட்டை வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போல.
அந்த ரசிகர்லாம் இப்போ செலவு பண்ணி வர்றாங்க. முதல் கூட்டம் இருக்கும். இப்போ சீமான் கூட ஒரு மாநாடு கூட்டினா, இப்போ திருமாவளவன் ஒரு மத எதிர்ப்பு மாநாடு கொடுத்தாரு.
மாநாடு போட்டார்.
அவர் பத்து காசு யாருக்கும் கொடுக்கல. பெண்கள், தாய் தாய்மார்கள், ஆண்கள் எல்லாம் வந்து சேர்ந்தாங்கல்ல. அப்படி வெறி பிடிச்ச ஒரு கூட்டம் இருக்கு. இவர் முதல் கூட்டம், இன்னும் போக போக தான் தெரியும். அதனால vijay, அதுக்காக நான் vijay குறை சொல்ல, இன்னும் நிறைய செய்யணும், கத்துக்கணும். முழு அரசியல்வாதி ஆகலை, அது ஆகணும். அதுக்குள்ள பல கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொந்த ஆரம்பிப்பாங்க, தாக்குதல் தொடுப்பாங்க.
இப்போ நாம் தமிழர்ல இருந்தே vijay கட்சி மேல நிறைய விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனா vijay அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம நீங்க அதுக்கெல்லாம் பதில் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
அவர் எப்பவுமே அப்படிதான் பதில் சொல்ல மாட்டார்.
அந்த
அப்படி அரசியல்ல சொல்லாமல் இருக்கக்கூடாது, அரசியல்ல சொல்லாமலே இருக்கக்கூடாது. இப்போ எடப்பாடி பாருங்க, vijay கட்சியும் பாமகவும் அதிகமாக எதிர்த்து பேசாதீங்க, திமுகவை தாக்குங்க. அவங்க vijay திமுகவை தாக்குங்க. இப்போ திமுகவை வந்து எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்க இப்போ ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. இதை யார் சக்சஸ் பண்ண போறாங்கன்னா vijay சக்சஸ் பண்ணுவார். எடப்பாடியாருக்கு அவ்வளோ போகாது, அவர் ஓட்டே அங்கே போகும்,
அங்க போயிடுன்றீங்களா?
கண்டிப்பாக போகும்.
இத்தனை வருஷமா அவங்க இரட்டை இலைக்கே ஓட்டு போட்டு பழகி இருப்பாங்க.
அது வேற, அது அந்த கூட்டத்தை மாற்ற முடியாது. ரெட்டை வேலைக்கு ஓட்டு போட்டவங்க கூட்டத்தை மாற்ற முடியாது. அது இல்லாம எதிர்க்க அதிமுக திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அது அதிமுக விழுந்தது இப்போ vijayக்கு விழும். அங்கதான் பகிர்ந்தோம்.
சின்ன பிளேடு எடுத்துட்டு வராங்க இவ்வளவு பெரிய ஆலமரத்தை வெட்டுறதுக்கு அப்படின்னு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
மாத்த அவர் தெரிஞ்ச உதாரணத்தை சொல்லியிருக்கார். உண்மைதான், திமுக என்பது மிகப்பெரிய ஆலமரம், vijay என்பது பிளேடு தான். இப்பதான் வருவாங்க. இன்னும் பயிற்சி பெறணும் சார், தேர்தல் குள்ள அவங்க எல்லாரும் பயிற்சி பெறணும். இந்த இது போதாது, அரசியல் முழு அரசியல் தகுதி பெறவில்லை. இனி நடக்கிற நடவடிக்கை வச்சுதான் அந்த கட்சி எப்படி சக்சஸ் பண்ண போகுதுன்னு தெரியும். அதனால அது பிளேடு தான், இது பெரிய ஆலமரம் தான். அந்த பிளேடால அதை சீவ முடியாது. உண்மைதான். அவர் ரெண்டு மூணு வார்த்தை தான் பேசுறாரு, காமராஜர் மாதிரி அதிகம் பேசுறதில்ல.
யாரு?
அது உதயநிதி ஸ்டாலின் நீங்க பாருங்க, எல்லா பேட்டிலையும் வளவளன்னு பேசுறதே இல்லை, ஒரு ரெண்டு கேள்வி பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. செயல். அவர் கூட கேட்டாங்க முதலமைச்சராகிற தகுதி உண்டான்னு. செயலை பார்த்து தெரிஞ்சுங்க, பதிலை பார்த்து தெரிஞ்சுக்காதீங்கன்னாரு. அந்த மாதிரி அவர் செய்துகிட்டு இருக்கார்.
அவருக்கும் இவருக்கும் தான், அதாவது உதயநிதிக்கும் விஜய்க்கும் தான் போட்டி அப்படின்னு ஒரு விஷயத்த பரவலா பேசுறாங்களே.
இப்போ நானே சொன்னேன். ஆனால் இப்ப இருக்கிற நிலையில உதயநிதி மேல இருக்கார். கட்சி பலம், அவருடைய இளைஞர் பாசறை, இதுவரைக்கும் இருநூத்தி ஐம்பது மீட்டிங் நடத்திட்டார். அவங்க இப்பவே துவங்கிட்டாங்க, இனிமேதான் இவர் துவங்க போறாரு. அதனால அவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா பயிற்சி பெற்ற அரசியல் கட்சி, பல எலெக்ஷன் கண்டு வெற்றி கண்டவர்கள், தோல்வியும் கண்டவர்கள். பட் இனிமேதான் வெற்றியா தோல்வியா என்பதை நீங்க காணணும்.
கட்சி பேர்லயே வெற்றியை வச்சிருக்காரு.
பேர்ல இருந்தாக்கா அது போதாது, அது செயல்ல வரணும். அதுக்கு கடுமையா விஜய் உழைக்கணும். கட்சிக்காரங்க பூரா பாருங்க, அன்னைக்கு மேடையில் இருந்தாங்களே, யாருக்காவது தெரியுமா செகண்ட் ரேங்க் யாருன்னே தெரியல விஜய் தவிர. இந்த புஷி ஆனந்த் இப்போதான் தெரியுது. தெரியணும். அப்படி அப்படி ஒரு பவர்ஃபுல் லீடர்ஸ் கூட வரணும் வரணும்னு நல்ல எண்ணத்தோடு சொல்றேன். அவர் உருவாக்கணும். அவர்
நீங்க ஏதாவது vijay கட்சியில சேர ஐடியால இருக்கீங்களா?
அவர் எந்த கட்சியும் வேணாம். நான் யார் நல்லது செய்தாலும் பாராட்டுவேன், தவறு செய்தால் சுட்டி காட்டுவேன், தட்டி கேட்பேன், அவ்வளோதான். அதி திமுக செய்கிற நல்லதெல்லாம் பாராட்டுறேன். இந்த மது விஷயத்தில் செய்கிறது அதெல்லாம் நான் வந்து எதிர்க்கிறேன். அதனால் நல்லது செய்தால் பாராட்டுவேன், தவறு செய்தால் சுட்டி காட்டுவேன். அதான் k rajan.